மேலும் பார்ப்போம். தமிழில் இருந்துதான் அனைத்து இந்தி எழுத்துக்களும் வந்தன என்று இந்தியில் உள்ள வரி வடிவங்களே அதற்கு சான்று. ஏனெனில் நம்மிடம் கல்வெட்டுகள் உள்ளன, ஓலைச்சுவடிகள் உள்ளன. இவையெல்லாம் பழங்காலத்தை நோக்கி 3000 வருடம் வரை நம்மிடம் ஆதாரங்கள் உள்ளன. இவையே நாம் இதை நிரூபிக்கும் பல சான்றுகள் உள்ளன. அவற்றை தொடர்ந்து நாம் தமிழ் எழுத்துக்களில் இந்த உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள் என சொல்லக்கூடிய 12, 18 எழுத்துக்களை காட்டிலும் இன்னும் மேலும் பல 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 தமிழ் எழுத்துக்கள் உள்ளன. நன்கு கவனிக்க வேண்டும். எழுத்துக்கள், எழுத்துக்கள் என்றால் வரி வடிவம். பல எழுத்து வரி வடிவங்கள் உள்ளன. அவற்றையெல்லாம் தொல்காப்பியத்தில் சொல்லப்பட முடியாது. தொல்காப்பியம் என்பதே செம்மைப்படுத்திய பிறகு எழுதப்பட்ட நூல். எனவே அடிப்படை எழுத்துக்களின் ஒலி ஓசையை ஸ்டாண்டர்டைசேஷன், ஒரு நிரந்தரத்தை கொண்டு வருவதற்காக ஏற்படுத்தப்பட்ட எழுத்துக்கள் தான் உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள். இதைத் தொடர்ந்து பல ஆயிரம் வார்த்தைகளை எழுத முடியும் என்ற அடிப்படை கொள்கை தான் உயிர்மெய் எழுத்துக்கள். தொடர்ந்து பார்ப்போம்.